அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம்லி யூஸ்ஃபுல்லான இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஹையர் நாலேஜுக்கு ரிலேட்டடான ஒரு டாபிக். என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை இல்லவே இல்லை என்று சாதகன் பார்க்க வேண்டுமா, அல்லது இந்த உலகம் பொய்யாக இருக்கிறது, இல்லாமல் இருக்கிறது, மாயை என்று பார்க்க வேண்டுமா என்பதுதான் இன்னைக்கான கேள்வி அப்படின்னு பட்சம். மிக அற்புதமாக உங்கள் விவாதம் அமைந்திருந்தது என்பதெனவும் உண்மை, சொல்லித்தான் ஆகணும். ஸோ அந்த விவாதத்திலேயே நமக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் தென்படுது அப்படின்னா, நேற்று நம்ம பார்த்த அந்த விஷயம் தென்படுது. The glass is half filled, the glass is half empty. ஒரு டம்ளர்ல அரை கிளாஸ் நிறைஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு ஒருத்தன் சொல்றான் அரை கிளாஸ் நிறைந்திருக்கிறது என்று. இன்னொருத்தன் சொல்றான் அரை கிளாஸ் காலியாக இருக்கிறது என்று. இந்த ரெண்டும் பார்க்கறதுக்கு ஆப்போசிட்டா இருந்தா கூட உண்மையில ஒரே விஷயத்தை தான் அது பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க பொய் சும்மா நாச்சுக்கும் தெரிகிறது அப்படின்னு சொல்றதும், அது இல்லவே இல்லப்பா என்று சொல்வதும் இரண்டுமே ஈக்குவலி ஒரே விஷயத்தை வெளிப்படுத்துவதாக அமைகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இருக்கட்டும், ஆனா எப்படி ஒரு சாதகன் வந்து இதை ஈஸியா ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போக முடியும்? எது ஈஸி அப்படிங்கிற ஒரு கேள்விதானே இங்க முக்கியமா வருது. ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் பேசிக்கலி இந்த உலகம் இருக்கா இல்லையான்னு சொன்னா மாயா மாயானா என்னன்னு சொல்லிடுறேன். மாயானா என்ன? பெஸ்ட் எக்ஸாம்பிள் காணல் நீர் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உண்மையிலே இருக்காது. அப்படின்னா பாக்குறதுக்கு தெரியும், ஆனா உண்மையிலே இருக்காது. ஸோ இதுதான் பேசிக்கலி எல்லாரும் மாயாக்கு கொடுக்குற விளக்கம். பட் அந்த விளக்கத்திலேயே என்ன இருக்கு? இருக்குன்னு உங்களால நிரூபிக்கவே முடியாது. நீங்க என்ன சொல்றீங்க? காணல் நீர் இருக்கா இல்லையா? இல்லாமல் இருக்கு. இல்லாமல் இருக்குன்னு சொல்லாதடா, இல்லைன்னு மட்டும் சொல்லு. ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சது இல்ல, தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு போ. இருக்குன்னு ஏன் சொல்ற? அது எங்க இருக்கு? இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் மோண்டு உனக்கு தாகத்தை தணிக்க முடியுமா? ஆனா நான் இல்லைன்னு ஒத்துக்கிறேன். இல்லைன்னு ஒத்துக்கிறதோட நிப்பாட்டு. இன்னும் தெரியுது இல்ல, தெரியுதுங்கிறதுக்காக இருக்குன்னு ஆயிடுமா? சோ இருக்குங்கிறது டேஞ்சர் வேர்ட், இல்லைங்கிறது தான் உண்மை என்று அந்த இல்லவே இல்லை என்று பார்க்கின்ற ஒரு சாதகன் வாதிடுகின்றார். இது ரொம்ப பிராக்டிக்கலா தானே இருக்கு, உண்மை தானே, இல்லை தானே, காணல் நீர் இல்லை என்பது தானே உண்மை. இந்த உண்மையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, பொய் தானே. அப்போ தெரிகிறது பொய் தானே, தெரிவதும் பொய் தானே, தெரியுது தெரிவதும் பொய் தானப்பா, பொய்யா தானே தெரியுது. பொய்ய போயிட்டு உக்காந்து பிடிச்சுக்கிட்டு எனக்கு தெரியுது தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஆதலால் இல்லை என்று சொல்வதுதான் உசிதம் என்றும் நாம் பேச தோன்றுகிறது. சரியா?
சரி, இப்போ எது சரி, எப்படி நம்ம பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகா நீங்க சொன்ன மாதிரி இந்த உலகம் மலடி மகனை போல் உள்ளது, முயல் கொம்பை போல் உள்ளது அப்படின்னு சொன்னா நம்ம மனசு எடுத்தவொடனே அக்செப்ட் பண்ணிக்காதுங்க. ஏங்க நம்ம ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த உலகமே உண்மைன்னு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறவன்ட்ட ஒருத்தன்ட்ட போயிட்டு இந்த உலகம் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னா போடா லூசு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். சரியா? அப்போ இந்த உலகம் மாய தோற்றமாக இருக்கிறது அப்படின்னு எடுத்து நீங்க சொன்னாதான் காது கொடுத்தே கேட்பான். So therefore nothing wrong to understand the Maya principle. Like இந்த பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்யா. ஸோ பிரம்மம் மட்டும்தான் உண்மை. அந்த பிரம்மமே நான் கிருஷ்ணா ஃபீல் அப்படிங்கிற பேர்ல ஒரு காலகட்டம் வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொன்னது என்னன்னா, கிருஷ்ணமாய விளையாட்டு அப்படின்னு தான் ப்ராக்டிஸ் பண்ணவே நான் சொன்னேன். அப்ப நான் என்ன அதுல என்ன இருக்குன்னா, இல்லவே இல்லைன்னு நான் நினைக்க சொல்லவே இல்லை. நீங்க கண்ணனை அனுபவிக்கிறதுக்காக இந்த உலகம், அதாவது என்ன சொல்லுவேன் நான் அடிக்கடி டைலாக் வரமாட்டேங்குது, அதாவது பஞ்சபூதங்களாக நான் விரிந்து விட்டேன், என்னிறந்த விளையாட்டுகளாகவும் என்னிறந்த டிபார்ட்மெண்ட்டுகளாகவும் நான் விரிந்து விட்டேன், நீ விரும்பியபடி என்னோடு விளையாடி மகிழடா என்று கண்ணன் வந்து விட்டான் உன்னோடு விளையாட. இது வெறும் மாய விளையாட்டு, அதுவும் கண்ணனோடு நான் விளையாடுகிறேன் என்று புரிந்து கொள்ள விளையாடுங்கள் விளையாடுங்கள் தான் இத்தனை நாள் நான் கத்திட்டு இருந்தேன் இல்லையா? அப்போ இது முழுக்க முழுக்க அப்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணது என்னன்னு அப்படின்னா மாயாவை மட்டும், அதாவது மாயாவா கண்ணன் மாயாவா இருக்கிறான். கண்ணனை வந்து பிரம்மம்னு வச்சுக்கோங்க. பிரம்மம் மாயையா இருக்கிறதுன்னு பாரு, பிரம்மம் மாயையா இருக்கிறதுன்னு பாரு, இப்படியே நம்ம சொன்னோம் இல்லையா? இல்லவே இல்லைன்னு நான் சொல்லல, விளையாடு, ஆனால் இப்படி புரிந்து கொண்டு விளையாடு அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். சரியா? அதுவும் நமக்கு ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லா தான் இருந்தது, ஹெல்ப்ஃபுல்லா தான் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம்மளால முழுசா ஜெயிக்க முடிஞ்சதா அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் கண்ணனா பார்க்க முடிஞ்சதா அப்படின்னு சொன்னா, நிறைய இடங்களை மிஸ் பண்ணிடுறோம், ஜர்க் ஆகிறோம், கண்ணனாவே பார்க்க முடியறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்தது. ஏன் அப்படின்னா, அது ஒரு சின்ன கோளாறு. என்ன கோளாறுன்னா, மாயையா இருக்கு இருக்கு இருக்கு, இது இருக்குங்கிற வேர்டு இருக்கு இல்லையா, இதுல போயிட்டு லாக் ஆயிடும். காலங்காலமா இருக்கு இருக்கு இருக்குன்னே பழக்கல மனசுட்ட போயிட்டு அது பொய்யா இருக்குன்னு சொன்னா அந்த பொய் அப்படிங்கிற காது கேட்காம இருக்கு அப்படின்னு மட்டும்தான் உள்ள போய் விழுதுங்க. இதுதாங்க இதுல டேஞ்சர். சரியா? அப்போ அதுவும் என்னமோ கரெக்டு தான். உலகம் பொய்யாக உனக்கு தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்காக அது உண்மையில் இல்லை அப்படின்னா இல்லவே இல்லை, இதுதான் உண்மை. ஆனா இப்படி பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த இருக்கு என்பது ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா போயிடுது. ஏன்னா நமக்கு ஜென்ம ஜென்மமா ஊறி போயிட்டு இதெல்லாம் உண்மை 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 இருக்கு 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 நம்பி நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனசுக்குள்ள இல்லவே இல்லைன்னு ஸ்ட்ரைட்டாவே அடிச்சோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சமாவது அதுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக இதையும் நீங்க பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்ல வரேன். சரியா? அப்போ மாயையா இருக்குன்னு சொல்லும் போது அந்த இருக்குக்குள்ள சிக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா இருக்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி கண்ணன் பரபிரம்மே இங்கே மாயத்தோற்றமா தோன்றுகிறது, இருக்குன்னு கூட யூஸ் பண்ணிக்காதீங்க. வேணா தோன்றுகிறது, தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அது கூட உண்மையாக தோன்றவில்லை, பொய்யாகத்தான் தோன்றுது. தோன்றுதுன்னு சொன்னா கூட அது உண்மையா தோன்றுதுன்னு நினைச்சிட்டு அதுலயுமே சிக்கிக்கிடுவாங்க. அப்ப மெயினா நமக்கு எதுக்கு ஃபோக்கஸ் கொடுக்கணும்னா, இன்ஃபேக்ட் நான் சமீபமான கிளாஸஸ்ல ஃபுல்லாவே மாயா ஃபீல் மாயா ஃபீல் நான் இங்க சொல்ல வர்றது என்னன்னா, இல்ல இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க, எதுவுமே நடக்கல. அதுவும் ஒரு சின்ன பச்சிளம் குழந்தைகளை ரேப் செய்து விட்டான் அப்படிங்கறது என்னால கடகடான்னு அடிச்சுக்குது. ஆக்சுவலி எதுவுமே நடக்கல அப்படிங்கிறேன், உண்மையில் இல்லவே இல்லை, நடக்கவே இல்லை என்ற ஒரு ஃபோக்கஸ்ல இருந்துட்டு நீங்க அந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரிலாக்ஸ் மோட்ல இருந்துகிட்டு உங்களால அடுத்து ஆக்ட் பண்ண முடியும். ஆனா அது பொய்யாவா வச்சு இருக்குன்னு நீங்க நம்பும் போது ஈஸியா சிக்கிடுறோம் அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? சரி, இப்போ இன்னும் பெட்டரா புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த மாயையை பெட்டரா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வேர்டு என்ன யூஸ் பண்ணுவோம்னா, கல்பனை அப்படின்னு ஒரு வேர்டு யூஸ் பண்றோம். நமக்கெல்லாம் அற்புதமா கற்பனை உலகம் அப்படின்னு உருவாக்கி அழகா எத்தனையோ விதமான அது சுகமும் படுவோம் துக்கமும் படுவோம். கற்பனை உலகத்துல போயிட்டு துக்கப்படுற கோஷ்டியும் நிறைய இருக்கு, அல்லது அவனுக்கு பிடிச்ச மாதிரி கற்பனை பண்ணி என்ஜாய் பண்ற கோஷ்டியும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்ப அந்த கற்பனை உலகத்தை கணக்குல எடுத்துக்கோங்க. இப்ப இந்த கற்பனை உலகம் அப்படிங்கிறது இருக்கா இல்லையான்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? இல்லைங்கிறத சொல்லுவாங்க. Even though it has given lot of experiences to you. அது பார்த்தீங்கன்னா இமேஜினேஷன்ல கொடுக்கக்கூடிய சுகம் ரியல் வேர்ல்ட்ல கூட கொடுக்காதுன்னு சைக்காலஜிஸ்ட் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா கற்பனை உலகம் அனுபவத்தை தருகிறது என்பதுதானே உண்மை. தரலன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்போ ஆனாலும் கற்பனை உலகம் என்பது இருக்கிறதா அப்படின்னு கேட்டா நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே என்ன சொல்லுவீங்கன்னா, அது பொய்யா இருக்குன்னு கூட உங்களுக்கு சொல்ல தோணாது, இல்லைன்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த புரிதலோட நீங்க வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றேன். அப்போ இந்த உலகம் என்பது இல்லவே இல்லை என்பதை ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டு அந்த தோற்றத்தை நீங்க அனுபவிச்சீங்க அப்படின்னா சரியா மாயையில நீங்க டிராவல் பண்றீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இல்லவே இல்லை என்பது டோட்டலா சொன்னா கூட அது பொய். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நான் வந்து ரெண்டையும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கேன். ஏதாவது ஒண்ணா கரெக்டா நிரூபிச்சுட்டான்னு போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். எனிவே இங்கிருந்தே வரேன். இப்ப கற்பனை கற்பனைன்னு ஒண்ணு சொன்னேன். அப்ப அந்த கற்பனை அப்படிங்கிறது தான் மாயா அப்படின்னு ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. இப்ப அந்த கற்பனை உலகம் என்பது மாய உலகம். அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொன்னா அது பொய் தான். இருக்கா இல்லையான்னு கேட்டா அது இல்லதான். ஆனாலும் அனுபவத்தை கொடுத்தது. யார் யாருக்கு அனுபவத்தை கொடுத்து கொண்டார்கள்? கல்பனை செய்தவன் மட்டும்தான் உண்மை. அவனின் கற்பனை அவனே கற்பனையில் அவனே பலவாறாக மாறி அவன் அவனுக்கே அனுபவங்களை கொடுத்து கொண்டான் என்பதுதானே உண்மை. இதுதான் அந்த கற்பனைக்கு கற்பனை அப்படின்னு பேசும்போது உங்களுக்கு புரியுது. ரியல் ஆக்சுவலா ட்ரூத் என்ன அப்படின்னு கேட்டா பிரம்மம் பிரம்மம் பரமாத்மா புருஷோத்தமா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த இதுதான் ட்ரூத். அதனுடைய கல்பனை அப்படிங்கிறது தான் இந்த உலகமா விரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வேதங்கள்ல கீதையில எல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு பாக்குறோம். இப்போ அந்த பிரம்மம் தான் இங்க எல்லாமா இருக்கு அப்படிங்கிறப்போ நான் யாரு? அந்த பிரம்மம். இப்ப இந்த பிரம்மமாக இருக்கின்ற நான் இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தை இல்லவே இல்லைன்னு நினைச்சு பார்க்கும்போதுதான் நான் பிரம்மம்னு எனக்கு புரியும். இந்த உலகத்தை உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் நான் பிரம்மங்கிறத என்னால ரியலைஸ் பண்ணவே முடியாது இல்லையா? ஏன்னா அதுல போய் சிக்கிட்டு இருப்பேன்ல. இப்ப இந்த ரெண்டு சாய்ஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த உலகம் இல்லவே இல்லை, ஆனால் பொய்யாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா கண்டிப்பா அப்படித்தான் சொல்லி ஆக வேண்டியது இருக்கு. இல்லைன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம்ல. ஏன்னா நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்ப பேசிக்கலி நான் தான் வந்து இப்ப சாதகன் அப்படிங்கிறப்போ எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன், இல்லவே இல்லைன்னு சொன்னா நான் ஓடி போயிடுவேன். அப்போ எனக்கு அந்த உண்மை தத்துவத்தை சொல்லி ஆகணும். ஆக்சுவலா ட்ரூத் என்னன்னு கேட்டீங்கன்னா அது மாயையாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இல்லவே இல்லாதது இருப்பதாக தென்படுகிறது. இது அழகா வந்து அநீர்வச்சனீயம் அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸ்கிரிட்ல ஒரு வேர்டு யூஸ் பண்றாங்க. அப்படின்னா இந்த உலகம் இருக்கா இல்லையாப்பா, இந்த உலகத்துல அது இருக்கு சொல்ல முடியாதான், இல்ல அப்படின்னு சொல்ல முடியாதான், இருக்கு இல்ல அப்படின்னு சொல்ல முடியாதான், இப்படி அப்படி என்று சொல்ல முடியாததுதான்டா இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல இதை நிரூபிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். So such is the thing it is. அப்போ மாயைன்னு சொல்லும்போது இருக்குக்கு முக்கியத்துவம் வந்துடுமோ அப்படின்னு பயப்பட வேண்டியது இருக்கு. இப்ப இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது இதை ஏற்றுக்கொள்ள மனம் ஒப்புக்கொள்ளாது. ரெண்டுமே இங்க வந்து நெருக்கடியா இருக்குங்க. இப்ப என்னதாயா பண்றது? ஃபர்ஸ்ட் ட்ரூத்தை புரிஞ்சுக்கோ. What is the truth? பிரம்மம் மாயையாய் உலகமாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மாயா மாயானாலே இல்லதானே, இல்லாததுதானே இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப இல்லாததுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணு. இப்ப மனசு ஏத்துக்கிச்சுல, இந்த உலகம் பொய்யா இருக்கு அப்படின்னு ஏத்துக்கிச்சு. பொய்யா இருக்குன்னு ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த இருக்க வாஷ் அவுட் பண்ணிட்டு இல்லையா புடிச்சுக்கோங்க அப்படிங்கிற நான் வேற ஒன்னும் சொல்லலை. அதுக்காக நீங்க வந்து இல்லவே இல்லைன்னு ஸ்ட்ரைட்டாவே பிராக்டிஸ் பண்ண யாராலையுமே முடியாது. அப்ப இந்த உலகம் மாயையாக இருக்கிறதுன்ற அந்த உண்மை தத்துவத்தை, பிரம்ம தத்துவத்தை நம்ம ஹையர் நாலேஜ் பேசினது எல்லாமே நீங்க புரிஞ்சுக்கத்தான் வேணும்.
மாயையா இருக்கு அப்படின்னு கிருஷ்ணமாய விளையாட்டு சொன்னதெல்லாம் புரிஞ்சுக்க தான் வேணும். அந்த கிருஷ்ணமாய விளையாட்டுல நீங்க எதை புடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இது பொய். கண்ணனின் இந்த விளையாட்டு என்பது முற்றிலும் பொய் என்பதை தீர்மானமாக பிடித்து கொண்டு, இன்ஃபேக்ட் அனுபவிக்கிறத கூட செகண்டரியா வச்சுக்கிட்டு, அது இல்லை என்பதற்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்து முயற்சிப்பது என்பது சால சிறந்தது. ஏன்னா பேசிக்கலி நாலேஜ் வந்துருச்சு, அப்போ இது சும்மா பொய் தோற்றமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆனா அந்த பொய்யை போயிட்டு எதுக்கு நான் அனுபவிக்கணும், இல்லாததை நான் ஏன் அனுபவிக்கணும், அப்படி இல்லைங்கிறாங்க நான் ஏன் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இல்லை என்ற அந்த தாட்டை இறுக்கி பிடிக்கிறதுங்கிறது கண்டிப்பா சாதகனுக்கு மிகப்பெரிய வரமாக அமையும் என்றே நானும் கருதுகிறேன். ஏன்னா நம்ம என்னதான் புலனடக்கத்தை விடு அதை விடு விடுன்னு சொன்னாலும் போய் ஒட்டிக்குதுங்க. இல்லாததுல ஒட்ட முடியாதுல்ல. பொய்யா இருக்குன்னா கூட ஒட்டிடுவாங்க. அதான் நான் cinema example, super example. Cinema எல்லாருக்கும் தெரியும் பொய்ன்னு. ஆனா போயிட்டு அங்க எல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு சிரிச்சுக்கிட்டு நடிகனுக்கு அடிக்டே ஆயிடுறான். உண்மை நினைக்க போய் தானே நடிகன் பெரிய ஹீரோவா நடிக்கிறவன் பெரிய வில்லனா இருப்பான் ரியல் லைஃப்ல. இவன் இந்த உண்மையை நம்பிக்கிட்டு அவனுக்கு ரியலாவே அடிக்ட் ஆயிடுறாங்க. ஸோ ஆல் these things நம்ம கண் கூட ஹேப்பனிங் ஆகிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ தேர்ஃபோர் அங்கே இல்ல பொய்யா இருக்குன்னு நம்பி போகும்போதே ஏமாந்து போயிடுறோம். அப்படிங்கிறப்போ எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா சாதகன் முதல்ல இந்த பிரம்மம் மாயையாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தப்பில்லை. புரிஞ்சுக்கிட்டு எப்படி பிராக்டிஸ் பண்ணணும்னா, இல்லவே இல்லை அப்படிங்கிற மனோபாவத்தோட பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே வந்தான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தான் பிரம்மங்கிறத ரியலைஸ் பண்ணிடுவான். ஒன்ஸ் பிரம்மம்னு ரியலைஸ் பண்ணும்போது அவனே தான் எல்லாமா இருக்கான் அப்படிங்கிறத ரெஃப்ளெக்ட் ஆறான் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ மறுபடியும் இந்த மாயையை அவன் அவனோடு அனுபவிப்பான் அப்படிங்கிறது சூப்பர்பா செட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, மாயையை நீக்கிவிட்டுத்தான் நீ பிரம்மமாக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாயை என்று புரிந்து கொண்டாலே நீ பிரம்மமாகி விடலாம் அப்படின்லாம் நம்ம வந்து குரு ஞானதேவர் சொல்லியிருக்கார், சரியா? ஸோ அவ்யக்த பரபிரம்மம்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாத நிலைக்கு நீ போக வேண்டும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி இருக்க முடியாது, அதுவே தான் இங்க பிரம்மமா ரெஃப்ளெக்ட் ஆகி இருக்கு, சரியா? அப்படி இருக்கிறதுனால ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத நீங்க இப்படி வச்சுக்கோங்க. அஸ் அ ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்ட மாதிரி பிரம்ம தத்துவத்தை அழகா புரிஞ்சுக்கோங்க. அந்த பிரம்ம தத்துவம் என்ன சொல்லும்? பிரம்மமே மாயையாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறதுங்கிற அந்த உண்மையை தான் சொல்லும். ஆனால் அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டனா நம்ம இருக்குங்கிற ஃபீலிங்ல அது பொய்யா இருக்குன்னா கூட அந்த பொய்க்கு லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுத்துட்டு தோத்து போகாம இருக்கணும் அப்படின்னா, நம்ம இல்லை அப்படிங்கிறதுக்கு மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நம்ம இந்த வாழ்க்கையை பயணப்பட ஆரம்பிங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, டோட்டலா உங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸை டெஸ்ட்ராய் பண்ணி ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணி நீங்க பிரம்மமாவே மாறிடுவீங்க. பிரம்மமா மாறினதுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க புகுந்தாடுங்க. நீங்க பியூர் பரபிரம்மம் ஆயிட்டதுக்கு அப்புறம் ரெஃப்ளெக்ஷன் இருந்துட்டு தான் இருக்கும். நீங்க பிரம்மமாயே ஆயிட்ட பிறகும் உலகம் கனவெல்லாம் போயிடாது. பிரம்மத்தின் கல்பனை இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும் தானே, இருக்காது. ஆனா ஒரு அனுபவத்தை கொடுக்கத்தான் செய்யும்னு வச்சுக்கோங்க. நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன், கல்பனை வேர்ல்ட் உலகம்னு சொல்லிட்டேன். கல்பனை உலகம் இருக்கா? இல்ல. இல்லைனாலும் ஒரு அனுபவத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த அனுபவம் பொய் அனுபவம் என்ற முழுமையான புரிதலோடு அற்புதமாக ஆனந்தமாக அனுபவிக்க முடியும். எப்போது அப்படின்னு சொன்னா, நீ முழுசா பிரம்மமாகிவிட்ட பிறகு இந்த மாயையில புகுந்தாடுன்னு வேணா சொல்லுவேனே தவிர, நீ பிரம்மமாறதுக்கு முன்னாடி என்ன மாயான்னு புரிஞ்சுக்கிட்டு புகுந்தாடட்டுமா அப்படின்னு கேட்டா, நீ மாயான்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இல்லையா, இல்ல இல்லவே இல்லைன்னு நினைச்சிட்டு புகுந்தாட போறியா அப்படிங்கிறதுல பெரிய டவுட் வந்துருது. சரியா? தேர்ஃபோர் இல்லவே இல்லை என்று நினைத்துக் கொண்டு முதலில் புகுந்து ஆடுங்கள் இந்த உலகத்தை. பிறகு நீங்கள் பிரம்மமாகவதை உணர்வீர்கள். பிரம்மமான பிறகு கேள்விக்கே இடம் இல்லை, எப்படி வேணா வாழ்ந்துக்கோங்க என்பதுதான் எனது பதிலாக வைக்கின்றேன்.